உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்களிடம் தங்க நகை அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமா? இந்த பொருளை தங்கத்தில் தடவி விடுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தங்கம் அப்படின்றது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகவே உயர்ந்து கொண்டு வருது. அதனால இதனுடைய மதிப்பும் நமக்கு வந்து அதிகமாக தான் இருக்கு. எப்பெல்லாம் நம்மளால முடியுதோ அப்பெல்லாம் நம்ம தங்கத்தை வாங்கி சேர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதனால எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. அது நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ தங்கம் நம்ம கிட்ட மேலும் மேலும் சேரணும் அப்படின்னு நினைக்காதவங்களும் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ ஏன்னா தங்கம் அப்படின்றது நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால அது மதிப்பின் காரணமாகவும் அதன் மேலே இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பின் காரணமாகவும் தங்கம் அதிகமாகவே வாங்கிட்டே இருக்கும். சில பேருக்கு தங்கம் அப்படின்றது கையில நிற்காமலே போகும். அந்த மாதிரி இருக்கவங்களும் சரி, இல்ல தங்கம் என்கிட்ட மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். இதை இன்னைக்கு நாள்ல தான் தொடங்கணும் அப்படின்னு எந்த விதமான ஒரு இதுவும் கட்டுப்பாடும் கிடையாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இப்ப அதுல நம்ம இந்த பொருட்கள் எல்லாமே வைக்க போறோம். என்ன அப்படின்னா எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஈர்ப்பு சக்தி வசியத்தன்மை அதிகமாக நிறைந்த பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, அப்புறம் மஞ்சள் குங்குமம், இது எல்லாத்தையும் வச்சு அதை ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. அதே மாதிரி தங்க நகைகள் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா? ஒரு செயினோ இல்லை ஒரு மோதிரமோ இல்லை ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு மூக்குத்தி தான் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த நகையும் அந்த மூட்டையும் எடுத்துட்டு போய் உங்கள் பூஜை ரூம்ல வச்சு எனக்கு தங்கம் பல மடங்கு பெருகணும், தங்க நகைகள் எப்பவுமே என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு மேல சந்தன திரவியம் அப்படின்னு விற்பாங்க. அந்த சந்தன திரவியத்தை அது மேல தெளிங்க. இந்த திரவியம் என்ன பண்ணும் அப்படின்னா மேலும் மேலும் நகைகளை நம்ம கிட்ட ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். இந்த சந்தன திரவியத்துல பாத்தீங்கன்னா சந்தனத்துடைய நறுமணம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்க அந்த மூ முடிச்சு போட்டு வச்சிருக்கீங்களா, அதை பீரோல தங்கத்தோடையே சேர்த்து வச்சிடுங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறமா அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து கால் மிதியிடாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி பொருட்களை மாத்தி வைங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது மகாலட்சுமியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்.
அவங்களுக்கு ரொம்ப வாசமான பொருட்கள் வந்து பிடிக்கும். அந்த சந்தன திரவியம் அப்படின்றது அந்த இடத்துல இருக்கும்போது மகாலட்சுமி தாயார் மனம் குளிர்ந்து அந்த இடத்துலயே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு வந்து ஏற்பட்டு மேலும் மேலும் தங்கத்தை வாங்குவீங்க, அடமானத்துல இருக்க நகைகளையும் மீட்பீங்க. ஸோ தங்கமே என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட அந்த நிலைமை மாறி தங்கம் என்கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.